வணக்கம் மக்களே, தமிழகத்தில் தினம் தினம் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். கோபியை தொட்ட எடப்பாடி பழனிசாமி 7 இடத்தில் டெபாசிட் காலி, வேலூர் ஓட்டு நினைவிருக்கா? நறுக் பிரபலம். அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவரது செல்வாக்கை கரைக்கும் வேளையில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் இறங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கேற்றவாறு நீலகிரியில் பிரச்சாரம் செய்ய கோபி வழியாக சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவினர் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்துள்ளனர். ஆனால் கோபிக்கு எடப்பாடி வருவதை தெரிந்து கொண்ட செங்கோட்டையன் கோபியிலிருந்து முன்கூட்டியே கிளம்பி சென்னைக்கு வந்து சென்று விட்டாராம். நிலையில் அதிமுக நிலைமை குறித்த மூத்த அரசியல் விமர்சகர் ஐயாநாதன் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கிறார். அகாயம் தமிழ் யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள அரசியல் விமர்சகர் ஐயாநாதன், கோபியில் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது செங்கோட்டையன் தொகுதியிலேயே தனக்கும் ஆதரவும் செல்வாக்கும் உள்ளது, தனக்கு எந்த எதிர்ப்பும் கோபியில் கிடையாது என்பதை காட்டுவதற்காகவே கோபிச்செட்டிப்பாளையத்தை தொட்டார் எடப்பாடி பழனிசாமி. தனக்கு எதிராக யாராவது நின்றாலே அவர்களது அரசியலை முடித்துவிட வேண்டும் என்று நினைப்பவர் என்பதை எப்போதுமே எடப்பாடி விரும்பியதில்லை. தனக்கு எதிராக யாரும் நிற்கக்கூடாது, பேசவும் கூடாது என்ற மனப்பான்மை உள்ளதால் தான் அனைவரையும் இன்று எடப்பாடி பழனிசாமி பகைத்து கொண்டுள்ளார். சசிகலா தான் எடப்பாடியை கொண்டு வந்தார். ஆனால் முதலில் தூக்கி எறியப்பட்டதே சசிகலா தான். அப்படி தூக்கி எறியப்படும் போது பக்கத்தில் இருந்தது ஓபிஎஸ். உடனே பன்னீர்செல்வத்தையும் தூக்கிவிட்டார். பிறகு அவரது ஆதரவாளர்களையும் குறிவைத்து தூக்கிவிட்டார். இப்படி ஒவ்வொருவராக குறிவைத்து டார்கெட் செய்யும் போது ஒவ்வொரு தேர்தலிலும் கட்சி பலவீனமாகிவிடுகிறது. ஒருவரை கட்சியிலிருந்து நீக்கினால் அவரை சுற்றி நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் இருப்பார்கள். இந்த நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் அதிமுகவின் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். எனவே கட்சியிலிருந்து ஒருவரை நீக்கும் போது அதிமுகவுக்கு எதிரான ஓட்டுகளாக அனைத்தும் மாறிவிடுகிறது. இதுதான் அதிமுக ஓட்டுகளை மிகப்பெரிய அளவில் பாதிக்க காரணம். 7 இடங்களில் அதிமுக டெபாசிட் காலியானது. அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில், அதிலும் எங்கே இரட்டை இலை எங்கே பலமானதாக உள்ளதோ அங்கேயே எடப்பாடி சறுக்கலை கண்டார். இரட்டை இலைக்கு எதிராக ஓபிஎஸ் தேர்தலில் நின்று 3.5 லட்சம் வாக்குகளை பெற்றார். இரட்டை இலைக்கு டிடிவி தினகரன் நின்று 2.75 லட்சம் ஓட்டுகளை பெற்றார். இப்படி பிரிந்து சென்றவர்கள் பலரும் 1 லட்சத்துக்கும் ஓட்டுகளை பெற்று அதிமுக டெபாசிட்டையே இழந்துவிட்டது. வட தமிழ்நாட்டிலும் வேலூரிலும் 10% மட்டுமே வாங்கி டெபாசிட்டை இழந்தது இரட்டை இலை. இதெல்லாம் ஏன் நடக்குது? கட்சிக்குள்ளிருப்பவர்களை எல்லாம் தூக்கிவிட்டு தன்னுடைய இருப்பை மட்டும் பலப்படுத்திக் கொள்ள நினைக்கிறார் எடப்பாடி. இதற்காக தனக்கு வேண்டியவர்களை மட்டுமே பொறுப்பு கொண்டு வருகிறார். பலமானவர்களை வெளியேற்றிவிட்டு பலவீனமானவர்களை உள்ளே கொண்டு வந்ததால் கட்சியின் பலமும் குறைந்து விடுகிறது. செங்கோட்டையன் ஏன் எதிரியானார்? செங்கோட்டையன் ஒப்புதலை பெறாமலேயே செங்கோட்டையன் தொகுதியில் தன்னுடைய நபர்களை பொறுப்பில் அமர்த்தினார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் தான் முரண்பாடு ஏற்பட்டது. இப்போது செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் ஆதரவாளர்கள் என அனைவருமே ஒன்று சேர்ந்து விட்டார்கள். இது எடப்பாடிக்கு பலவீனத்தையே தந்துள்ளது. இதனை மூடி மறைக்கவே கோபியில் வரவேற்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. கூட்டத்தை கூட்டினார். கோபியில் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலுமே எடப்பாடிக்கு வருவது 100% கூட்டப்பட்ட கூட்டம்தான். இந்த கூட்டத்தை வைத்து அவரது வெற்றியை நிர்ணயிக்க முடியாது. கட்சியில் பலமுடன் உள்ளார் என்றும் சொல்ல முடியாது.
செங்கோட்டையன் இல்லாமலேயே எடப்பாடியால் செயல்பட முடியும் என்றாலும் வாக்கு விழ வேண்டும் என்றெல்லாம் தெரிவித்துள்ளார். ஓகே காய்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.